ரைட்டு செந்தில்வேல் சார், இப்போ ரவீந்திரன் துரைசாமி ஒரு கணக்கு சொன்னார், உங்க கணக்கு என்ன இதில்?
இல்லை, அண்ணன் ரொம்ப புத்திசாலி, கெட்டிக்காரர் அண்ணன் எப்போவுமே.
ம்
அது வந்து எதிர்க்க இருக்கிறவங்கள கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பேசுகிற அவருடைய ஆற்றல் நான் வந்து உள்ளபடியே பாராட்டுறேன். நான் ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். தலைப்பு வந்து அதிமுக பாஜக கூட்டணியா இல்லை சீமானுடைய வளர்ச்சியா அப்படின்னு.
ம்
அவர் நேராக எங்கே கொண்டு போய் வண்டி நிப்பாட்டிட்டார்னா, அண்ணாமலையோட சீமான் வளர்ச்சி அதிகம் அப்படின்னாரு. அப்புறம் சீமானோட அண்ணாமலை வளர்ச்சி அதிகங்கிற இடத்துக்கு வந்துட்டார். எனக்கு ரெண்டுக்குமே என்ன டேட்டான்னு தெரில. சீமான் 1% ஆரம்பித்தார். சீமானுடைய அரசியல் நிலைப்பாடுகளில் எனக்கு கடும் முரண்கள் இருக்கிறது, நான் கடுமையாக விமர்சித்து வருவேன் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் 1% ஆரம்பித்து தனித்தே போட்டியிட்டு அவர் 7% தாண்டிட்டார். ஆனால் பாஜக அண்ணன் பேசுகின்ற எல்லா விவாதங்களிலும் அண்ணன் ரொம்ப கிளவராக ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க, NDA alliance 18%. பாஜக எவ்வளோன்னு சொல்லவே மாட்டாங்க அண்ணன். பாஜகவோட ஓட்டு என்ன, அது என்னவா இருக்குது? அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சு, அந்த டேட்டா பேசணும்ல. 2014 அண்ணாச்சி பொன்னார் இருக்கின்ற பொழுது என்னவா இருந்துச்சு? அன்னைக்கு வந்து அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள்ங்கிற பவர்ஃபுல் லீடர் இருந்த காலத்திலேயே அவங்க 5.56 2 தொகுதியில் வின் பண்ணாங்க.
சரி.
2019 என்னவா இருந்துச்சு? 3.66. நீங்கள் இன்னைக்கு 2021 தேர்தலில் என்னவா இருந்துச்சு பாஜகவுடைய ஓட்டு? சட்டமன்ற தேர்தலில் 2.26. அப்புறம் இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 11.25. 11.25னா எப்படி 23 தொகுதிகளில் போட்டிட்டு, அது எல்லா கூட்டணியும் சேர்ந்து, அதில் 4 பேர் மேஜர் பிளேயர். யாரெல்லாம் நீங்கள் பாரிவேந்தர், திரு ஏசி சண்முகம், திரு பாரிவேந்தர், அது மாதிரி அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள், இந்த பக்கம் தேவநாதன், இவங்க எடுத்த வாக்கிலே 9 லட்சம். நீங்கள் இதெல்லாம் சேர்ந்து, பட் இதை எதுவுமே நம்ம கணக்கில் எடுத்துக்காம இது எல்லாத்தையும் யார் கணக்கில் எழுதிடுவோம்னா எல்லாத்தையும் அண்ணாமலை கணக்கில் எழுதிடுவோம், சரிங்களா? ஸோ அப்படி அல்ல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்த பிறகு பாஜக வளர்ந்திருக்கிறது என்ற பிம்பம் அப்படிங்கிறதே ஒரு, அதுக்கு டேட்டா இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பணிவான பார்வை. ரைட், இது ஒன்று. இன்னொன்று, கூட்டணி அமையுமா அப்படின்னா பெரும்பாலும் இந்த கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் அமைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் பிரகாசமாக இருக்கிறது. அதை நோக்கித்தான் நகர்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆனால் தொண்டர்கள் அதை விரும்பலையா? ஏன்னா அந்த போஸ்டர்கள் அங்கங்கே பார்க்குறோம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தொண்டர்கள், நீங்கள் பல நேரங்களில் இது ஈவன் திமுகவுக்கும் நடந்திருக்கு, அதிமுகவுக்கு நடந்திருக்கு, இதுக்கு முன்பு congress ஓட இருக்கும்போது நடந்திருக்கு. எல்லா இடத்துலையுமே வந்து அப்செட் ஆகிற தொண்டர்கள் ஒரு 10 பேர் இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு நாளைக்கு சும்மா அவங்கவுங்க ஆதரவாளர்கள் வால்போஸ்ட் ஒட்டிக்க வேண்டியதான். நீங்கள் மேலேருந்து சொன்ன பிறகு கூட்டணி அமைச்சாகணும், இதுதான் சீட்டுன்னு பிறகு இவங்க என்ன பண்ணிட போகிறாங்க? கீழே வந்து இப்போ நீங்கள் பாஜகவுக்கு வேறு ஆப்ஷன்னா என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இது திருப்பியும் சொல்கிறேன், இந்த கூட்டணி அப்படிங்கிறது
ஏன் இதே கேள்வியை திருப்பி கேட்கலாமே? இப்போ வந்து அதிமுகவுக்கு என்ன ஆப்ஷன் கேட்கலாமே?
இல்லைங்க, அதிமுகக்கான ஆப்ஷன் அப்படிங்கிறது நீங்கள் அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக இல்லாமல் போட்டிட்டு அதிமுக வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறதா குறைஞ்சிருக்குதா?
ம்
இன்னைக்கும் தமிழ்நாட்டில் திமுக பெரிய கட்சி, அதிமுக பெரிய கட்சி, பாஜக எத்தனை இடத்துல இருக்குது? திருப்பி திருப்பி தோற்றத்தை தான் கொடுத்துட்டு இருக்கிறோமே தவிர பாமக இல்லைங்க, பாமக
இல்லை, பாஜகவை தவிர்த்துட்டு அதிமுக போட்டிட்டு சிறுபான்மையினர் அப்படியே அங்கே அதிமுகவுக்கு வாக்களிச்சிட்டாங்களா?
இல்லை, அப்படிலாம் நான் சொல்லலை, அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை.
ஆ ம்
அகைன் நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட அணிகள், அண்ணன் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி உள்ளிட்டவர்கள் ஓரணியில், தமாக உள்ளிட்டவர்கள் ஓரணியில் என்றால் எஸ்டிபிஐ வெளியில் வந்துடும். இப்படி ஒரு அலையன்ஸ் அமைந்தால் அது வந்து திமுகவிற்கு கடுமையான போட்டியை கொடுக்கும். vijay தனித்து போட்டியிட்டால் ஒருவேளை கொஞ்சம் ஒரு சிறிய அளவிலான வந்து கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை அவர் வந்து ஒரு சின்ன அளவில் அவருக்கு போனால் கூட அது வந்து உள்ளபடியே யாருக்கு சவால் அப்படின்னா திமுக அலையன்ஸுக்கு சவால் அப்படிங்கிறத எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் எப்படி பார்த்தாலும் பாஜகவை விட அதிமுக பெரிய கட்சி தானே, வாக்கு சதவீதம் அதிகம் தானே. இன்னைக்கு பாஜகவிற்கு தானே தேவை இருக்குது. கட்டாயம் பாஜகவிற்கு மிகச் சொற்பமான வாக்குகளையாவது வாங்குவதற்கு யாரோட அலையன்ஸ் வச்சா மட்டும்தான் முடியும், அதிமுக அலையன்ஸ் வச்சா மட்டும்தான் முடியுங்கிற இடத்துல நீங்கள் அதிமுக விட்டுட்டு அவங்களுக்கு வேற என்ன வழி?
சரி,
இப்போ அதிமுக ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் சார். இன்னைக்கு எடுத்த அண்ணன் சொன்னதுலேருந்தே கூட நான் இப்போ நீங்கள் சைதை துரைசாமியுடைய விவகாரத்தை வச்சு பாருங்க, பிரச்சனை என்ன உள்ள ஓடிட்டு இருக்குன்னா, சைதை துரைசாமியோட ட்வீட்லேருந்து நான் ஒன்று சொல்கிறேன். சைதை துரைசாமி அந்த ட்வீட்டில் என்ன போடுறார், அவர் ஒரு இது கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் டெல்லியோடு என்றைக்கும் சண்டையிட்டதில்லை, டெல்லியோடு சமரசமாக இருந்திருக்கிறார், அதை நீங்கள் கடைபிடிங்கன்னு ஒரு அட்வைஸ் சொல்றாரு. அடுத்த அட்வைஸ் தான் என்ன சொல்றாரு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, எல்லோரும் ஒன்று சேருங்கிறாரு.
கோடி நன்மைன்றார்.
ரெண்டு அட்வைஸ் சார். ஒன்று டெல்லியோட சமரசமா போங்க, இன்னொன்று கூடி வாழுங்கள். இந்த டெல்லியோட சமரசமா போங்கிற சைதை துரைசாமியோட வாதத்தில் எந்த இடத்துலையும் அதிமுக கோவம் வரல. நீங்க தகவல் தொழில்நுட்ப அணி இப்போ ஐடி டீம் வந்து கொடுத்துருக்கிறதுல கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை சேர சொல்றதுல மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை. அகைன் நான் சொல்றேன், இப்பவும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பாஜகவோட கூட்டணி வைப்பதில் அல்ல பிரச்சனை. நீங்க கொண்டு வந்து திருப்பி யாரை உள்ள விட்டுறாதீங்க, திருமதி வி.கே. சசிகலா அம்மையார் அவர்களையோ திரு ஓபிஎஸ் அவர்களையோ கொண்டு வந்து அவங்க கூட விட்டுறாதீங்க. இவங்க அவங்களையும் சேர்த்து கூட்டணி வைங்க. இப்ப தகராறு இவங்களை சேர்த்துக்கிட்டு கூட்டணியா இவங்க சேர்க்காம கூட்டணியாங்கிறதுல மட்டும்தான் பிரச்சனை. அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஃபர்ஸ்ட் போயிட்டு வராரு, பின்னாடியே ஓபிஎஸ் போயிட்டு வராரு, அப்புறம் ஓபிஎஸ் கடுமையாக விமர்சிக்கக்கூடிய CV Shanmugam போயிட்டு வராரு. இதெல்லாம் என்னன்னா கூட்டணியெல்லாம் இல்லை, இவங்களை சேர்த்துக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதான் தகராறே தவிர அதுதான் பிரச்சனை.
சரி, ரைட்டு.
இதுல வந்து இது அப்புறம் நீங்க அண்ணாமலைக்கு ஒரு வால் போஸ்ட், நீங்க அண்ணாமலையை நீக்க வேண்டாம் அப்படிலாம் கிடையாது சார். நீக்கியாச்சுன்னா 4 நாள்ல மறந்துட்டு அடுத்த தலைவர் வந்தால் அண்ணன் வாழ்கன்ட்டு அடுத்த தலைவர் பின்னாடி போயிடுவாங்க. நீங்க எந்த தலைவர்கள் பின்னாடி போய் இவங்க இது ஆபியஸ்லி இது எல்லா கட்சிக்கும், தேசிய கட்சி எல்லாத்துக்கும் அதான். நான் not only பாஜக சொல்ல, congress ஆ இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே தேசிய கட்சிகள் டெல்லியிலேருந்து சொல்ல போறாங்க.
ம்,
இவங்க அடுத்தது அவங்களுக்கு ஒரு குரூப் ஃபார்ம் ஆகும், அது பின்னாடி போவாங்க. என்ன மற்ற தலைவர்கள் செய்யாததை அண்ணாமலை என்ன செஞ்சார்னா, அவருக்கு ஒரு ஐடி டீம் கிரியேட் பண்ணாரு. அந்த IT team அண்ணன் வாழ்கன்னு டெய்லி போட்டாங்க.
சரி,
அவரை வந்து சோசியல் மீடியாவில் நல்லா ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாங்க. சோசியல் மீடியாவில் அவர் வளர்ந்துருக்கிறாரான்னு கேட்டிங்கன்னா வளர்ந்துருக்கிறார்.
ரைட்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.